அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. இந்த இடத்துல சுந்தரியும் முரளிகிருஷ்ணாவும் போட்ட பிளான் வந்து அதுபடி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிளானை தெரிஞ்சுக்கிட்ட அபி வந்து அவங்களுடைய அக்கா கிட்டேயும் குட்டி பாஸ் கிட்டேயும் போய் பேசலான்ட்டு தனியாக பேசுகிறாங்க. இது மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க, அதனால நாம் அவங்களுடைய வழியில் மாட்டக்கூடாதுன்னா நாம் வந்து சூப்பராக ஒரு பிளான் போடணும் அப்படின்றாங்க. அபி என்ன அபி, அம்மா இந்த அளவுக்கு மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆமாம் குட்டி பாஸ்ன்றாங்க. அதனால அவங்களுக்கு சந்தேகமே வராத அளவுக்கு தான் நாம் இனி நடிக்கணுன்றாங்க. கொஞ்சம் விட்டு நம்ம மாட்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம கதை கந்தல் ஆகிடும்ன்றாங்க. இல்லை இல்லை அபி, அப்படியெல்லாம் நம்ம மாட்டிக்க கூடாது, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போயிடும், அதனால நாம் வந்து ஏதாச்சும் பண்ணணுன்றாங்க. அதுதான் நான் சொல்கிற மாதிரி பண்ணலாம். அதாவது நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, எப்போ எப்போ சண்டை போட்டுக்கிறீங்கன்னு நோட் பண்ணுவாங்க. ஏன் ரூம்லேயே கூட கேமரா வைப்பாங்க. ரெண்டு பேருமே ரூம்லேயும் சண்டை போட்டுக்கோங்க, வெளியவும் சண்டை போட்டுக்கோங்க. எங்கேயாச்சும் வெளியே போகிற இடத்துல மட்டும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிங்க. அதுவும் நீங்கள் கம்மியாக தான் இந்த கொஞ்சம் நாட்களில் சந்தோஷமாக இருக்கணும். அப்படி நீங்கள் வந்து அவங்களுடைய ஆசைப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்கள் மாட்டிப்பீங்க சிக்கல்ல அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. கேட்ட உடனே இவ்வளோ பிரச்சனை இருக்கா இதில் அப்படின்னு சொல்கிறாங்க. அனு அக்கா நம்ம இப்படியெல்லாம் நடித்தா மட்டும்தான்க்கா அவங்களுடைய வழியில் மாட்ட முடியாதுன்னு அப்படி சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.